මම කියන කිසිදු දරුවෙක් අනිවාර්ය දහතුනේ දහතුන් වසරක අධ්‍යාපනය ලබා ගැනීමකින් තොරව පාසල් හැර නොයා යුතුයි.
எந்த ஒரு பிள்ளையும் பதிமூன்று வருடங்கள் பாடசாலை கல்வியை பெறாமல் பாடசாலையை விட்டு வெளியேறக்கூடாது. மூன்று லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரம் மாணவர்கள் முதலாம் தரத்தில் அனுமதி பெற்றாலும் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு சாதாரண தர பரீட்சையில் மூன்று லட்சத்து பதினோராயிரம் மாணவர்களை தோற்றியுள்ளனர்.
ඒ තුන් ලක්ෂ පනස් අටදහක් පළවෙනි පන්තියට ඇතුළත් වුණු දරුවන් දෙදහස් එකොළහ වසරේදී සාමාන්‍ය පෙළ ලියා තිබෙන තුන් ලක්ෂ එකොළොස් දාහයි.
சுமார் நாற்பத்து ஏழாயிரம் மாணவர்கள் பாடசாலையில் இடைவிலகியுள்ளனர்.
ඒ වෙන ආසන්න වශයෙන් ගත්තොත් හතළිස් හත්දාහට ආසන්න ප්‍රමාණයක් හැර ගොස් තිබෙනවා.
எந்த ஒரு மாணவரும் பாடசாலையில் இடைவிலகக்கூடாது என்பதே எமது கல்வி சீர்திருத்தத்தின் பிரதான நோக்கமாகும்.
අපේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ප්‍රධාන අරමුණක් තමයි කිසිදු දරුවෙක් අතරමැදදී පාසල් අත්හැර නොයා යුතුයි.
தொடர்ந்து மூன்று நாட்கள் மாணவர் ஒருவர் பாடசாலைக்கு வராவிட்டால் அந்த மாணவர் தொடர்பில் அரசு அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் ஆராய வேண்டும்.
අඛණ්ඩ දවස දවස් තුනක් පාසලට දරුවෙක් එන්නේ නැත්නම් ඒ දරුවා පිළිබඳ පුද්ගලික විමර්ශනයක් කළ යුතු රාජ්‍ය නිලධාරීන් විසින්.
பதிமூன்றாம் தரம் வரை அனைத்து மாணவர்களும் பாடசாலையில் கல்வியை பெற வேண்டும்.
හැම දරුවෙක්ම මේ පාසල රඳවා ගන්න ඕන දහතුන් වෙනි වසරක අධ්‍යාපනය දක්වා.
அது இந்த திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளது.
එය මේ මේ වැඩසටහනේ අඩංගු වී තිබෙනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தரவுகளை அடிப்படையாக கொண்டு பாடசாலைகள் தொடர்பிலும் ஜனாதிபதி தகவல்களை வெளியிட்டார். அதற்கமைய ஒரு மாணவர் கூட அனுமதி பெறாத தொன்னூற்று எட்டு பாடசாலைகள் நாட்டில் காணப்படுகின்றன. பத்து மாணவர்களுக்கும் குறைவான நூற்று பதினைந்து பாடசாலைகளும், ஐம்பது மாணவர்களுக்கும் குறைவான ஆயிரத்து ஐநூற்று ஆறு பாடசாலைகளும், நூறு மாணவர்களுக்கு குறைவான மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு பாடசாலைகளும் நாட்டில் காணப்படுகின்றன.
இந்த நிலைமை சிறந்ததா? இது சிறந்த நிலை அல்ல. எனவே பாடசாலை கட்டமைப்பு தொடர்பில் மீண்டும் மீளாய்வு செய்ய வேண்டும். அந்த தீர்மானத்தை நாம் கட்டாயம் எடுப்போம். நான் இந்த விவாதத்தில் அச்சமின்றி பகிரங்கமாக கூறுகிறேன். சில பாடசாலைகளை நாம் மூட வேண்டும், சில பாடசாலைகளை நாம் ஒன்றிணைக்க வேண்டும். அத்துடன் சில பிரதேசங்களில் புதிதாக நாம் பாடசாலைகளை ஆரம்பிக்க வேண்டும். எனவே அவ்வாறு பாடசாலைகளை உருவாக்குவது தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். கிராமிய பாடசாலைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக சிலர் போராடுகின்றனர். அத்துடன் நகர்ப்புற பாடசாலைகளுக்கு தமது பிள்ளைகளை அனுப்புவதற்கு மற்றொரு தரப்பினர் போராடுகின்றனர். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு பாடசாலைகள் தொடர்பிலும் நாம் இந்த ஆய்வை மேற்கொள்ள வேண்டும். அதேபோன்று போக்குவரத்து வசதிகள் இல்லை என்றால் அதனை செய்து கொடுப்பதற்கு நாம் தயாராக உள்ளோம். சில பாடசாலைகளில் பெரிய கட்டடங்கள் உள்ளன. மனித வளம், குறிப்பாக அதிகளவிலான ஆசிரியர்கள் உள்ளார்கள். ஆனால் அந்த பாடசாலையில் பத்து மாணவர்களை கல்வி பயில்கின்றனர். அதனைவிட அந்த மாணவர்களுக்கு நகர்ப்புற பாடசாலைகளுக்கு செல்ல பொருளாதார ரீதியில் வசதிகளை செய்து போக்குவரத்து வசதிகளை பெற்றுக் கொடுக்கலாம். தற்போதைய புள்ளி விவரங்களுக்கு அமைய பதினெட்டு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் கல்வி கற்பிக்கிறார். அந்த விகிதம் ஒன்றுக்கு பதினெட்டு என்று இருப்பது மிகவும் சிறந்தது. ஆனால் அனைத்து மாவட்டங்களிலும் இன்று ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகிறது. அண்மையில் நான் ஹம்பாந்தோட்டை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டேன்.
කියන එක ඉතාමත් හොඳ ප්‍රශස්ත අනුපාතයක්.
அங்கு எழுநூறு ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகிறது.
හැබැයි දිස්ත්‍රික් හැම දිස්ත්‍රික්කෙම ගිහිලා බැලුවොත් ගුරුවරියට මම මෑතකදී හම්බන්තොට දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට ගියා.
ஆனால் விகிதம் ஒன்றுக்கு பதினெட்டு என்று கூறப்படுகிறது. சில பாடசாலைகளில் ஐந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் உள்ளார்.
ගුරුවරු හත්සිය කිහිපයක් තියෙනවා. හැබැයි අනුපාතය එකට දහඅටයි. පනහට වඩා අඩු පාසල් අනුපාතය කීයද?
மற்றொரு பாடசாலையில் முப்பது மாணவர்களுக்கு ஒன்பது ஆசிரியர்கள் உள்ளனர்.
පනහට වඩා අඩු පාසල් අනුපාතය එක ගුරුවරයාට ළමයි පස් දෙනෙක් ඉන්නවා.
எனவே மனித வளம் வீண் விரயமாகிறது.
එක පාසලක ළමයි සංඛ්‍යාව තිහයි.
குச்சவெளி பகுதியில் ஒரு பாடசாலையில் இரண்டு மாணவர்களுக்கு இரண்டு ஆசிரியர்கள்.
ගුරුවරු නවයයි. ඉතින් මානව සම්පත අපත යමින් තිබෙනවා.
பண்டாரவள ஹல்துமுல்ல கல்வி வலயத்தின் ஒரு பாடசாலையில் மூன்று மாணவர்களுக்கு மூன்று ஆசிரியர்கள்.
කුච්චවේලි ප්‍රදේශයේ පාසලක් තිබෙනවා ළමයි දෙන්නයි ගුරුවරු දෙන්නයි. බණ්ඩාරවෙල පාසලක් තිබෙනවා හල්දුම්මුල්ල අධ්‍යාපන කොට්ටාසේ ළමයි තුනයි ගුරුවරු තුනයි.
எனவே எமது கல்வி மறுசீரமைப்பினூடாக அனைத்து மாணவர்களுக்கும் சிறந்த கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்கு சிறந்த பாடசாலை கல்வியை வழங்கும் பொறுப்பை எமது அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது.
ඒ නිසා අපි මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ වැඩසටහන තමයි හැම ප්‍රශස්ත මට්ටමේ පාසල් අධ්‍යාපනයක් ලබා දීමේ වගකීම ආණ්ඩුව බාර ගන්නවා.
மாணவர்களுக்காக பாடசாலை கல்வியில் மேற்கொள்ளவுள்ள மாற்றங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
අපි දන්න ඉස්සර ගම්වල තිබුණ වොලිබෝල් කෝට් එකක්.
இன்று கிராமங்களில் வாலிபால் கோர்ட் ஒன்று இல்லை.
අද ගම්වල වොලිබෝල් කෝට් එකක් නෑ.
முன்னர் கிராமங்களில் நெல் அறுவடையின் பின்னர் அங்கு எல்லை விளையாடுவார்கள்.
ඉස්සර ගමේ කුඹුරු කපලා ඉවර වුණාම මිල එල්ල ගහනවා. අද දරුවෝ ගිහලා එල්ල ගහනවා දකින්නේ නෑ අපි.
இன்று மாணவர்கள் விளையாடுவதை நாம் காண்பதில்லை.
අපි අද එගඩ මෙගඩ වියන දරුවෝ දකින්නේ නෑ.
அன்று நாம் அக்கறைக்கும் இக்கரைக்கும் நீந்தும் மாணவர்களை கண்டோம்.
යන්ත්‍ර වගේ දරුවෝ, තෙතමනයක් නැති දරුවෝ, සාකම්පනයක් නැති දරුවෝ, සමාජය පිළිබඳ වගකීමක් නැති දරු පරම්පරාවක් නිර්මාණය වී තිබෙනවා.
இன்று அவ்வாறு இல்லை. இயந்திரங்களை போன்று இன்று மாணவர்கள் ஆகிவிட்டனர். சமூகம் தொடர்பில் பொறுப்பில்லாத ஒரு மாணவர் சமூகம் இன்று உருவாகியுள்ளது.
මොකද්ද මේ අධ්‍යාපනය? පාන්දර හතරට ටියුෂන් පටන් ගන්නවා.
இது என்ன கல்வி முறை? அதிகாலை நான்கு மணிக்கு டியூஷன் ஆரம்பமாகிறது.
පන්ති ඉවරලා තමයි ඉස්කෝලේ යන්නේ. ඉස්කෝලේ ඉවරලා තමයි ආයෙ පන්තියට එනවා.
அந்த பிரத்யேக கல்வியை பெற்றுக்கொண்ட பின்னரே மாணவர்கள் பாடசாலைக்கு வருகிறார்கள்.
එහෙම රටකට යන්න බෑ. දරුවෝ මත මේ පවර පනවා තිබෙන අධ්‍යාපනයේ බර අඩු කරන්න ඕන.
பாடசாலை நிறைவடைந்த பின்னர் மீண்டும் பிரத்யேக கல்விக்காக செல்கின்றனர்.
ඒක අපේ වගකීම. ඉතින් රොබෝවරුව දරු පරම්පරාවක් හදනවා.
இவ்வாறு ஒரு நாட்டினால் முன்னோக்கி பயணிக்க முடியாது.
මේක වෙනස් කරන්න ඕනේ. ඒ නිසා අපි මුළු අධ්‍යාපනයේම මේ විෂයන් ඉගැන්වීම, ඒකට දෙන බර ප්‍රමාණය ඔක්කොම අපි නිර්මාණය කරනවා.
மாணவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள கல்வி சுமையை நாம் குறைக்க வேண்டும். அந்த பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ரோபோக்கள் போன்று இன்று மாணவர் சமூகம் உருவாகிறது. இதனை நாம் மாற்ற வேண்டும் அல்லவா?
දරුවෙකුට සජීවී ජීවිතයක් ලබා දීමේ අරමුණ.
எனவேதான் முழு கல்வி கட்டமைப்பிலும் பாடவிதானங்கள், கற்பிக்கும் முறை, அதற்கு வழங்கும் பெறுமதி என்பவற்றை நாம் தீர்மானித்து மாணவர்களுக்கான நேரடியாக ஒரு வாழ்க்கையை நோக்காக கொண்டு இதனை செயற்படுத்த உள்ளோம்.
ඉතින් ලක්ෂ තුනක් පළවෙනි පන්තියට ඇතුළත් වෙනවා.
சுமார் மூன்று லட்சம் மாணவர்கள் முதலாம் தரத்தில் அனுமதி பெறுகின்றனர். எனினும் ஆயிரத்து எண்ணூறு மாணவர்களே மருத்துவ பீடத்திற்கு தகுதி பெறுகின்றனர். மூன்று லட்சம் மாணவர்களையும் ஒரே பாதையில் பயணிக்குமாறு கூறினால் நடப்பது என்ன? வைத்தியராக வேண்டும், பொறியியலாளராக வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு பயணிக்கின்றனர். எனவே இவ்வாறான தனியான இந்த பயணத்தை மாற்ற வேண்டும். கல்வி என்பது பலர் பரந்துபட்ட பல பாதைகளை கொண்ட ஓர் கட்டமைப்பு.
හැබැයි වෛද්‍ය පීඨයට ගන්න එක්දාස් අටසීයයි. ලක්ෂ තුනක් එක පාරක එනවා.
இதன் மூலமான அனைத்து தொழிற்துறைக்கும் தகுதியானவர்களை உருவாக்க வேண்டும்.
මොකද්ද? වෛද්‍යවරයා වෙන්න ඉංජිනේරු වෙන්න. ඔය කියන එක්තරා ඒ කියන පාර වෙනස් කරන්න.
நமது நாட்டில் அடுத்த மேசன் பாஸ் எவ்வாறு உருவாகிறார்?
අධ්‍යාපනය කියන්නේ පැතුරුණු පාරවල් ගොඩක් හැම වෘත්තියක්ම වෘත්තීමය භාවයට ගේන්න ඕන.
பெரிய பாஸின் பின்னால் சென்று மற்றைய பாஸ் உருவாகிறார். ஒரு வேலையை பொறுப்பேற்றால் அதனை பூர்த்தி செய்கின்றாரா?
අපි හිතුවොත් අපි හෙට නිර්මාණය බැලුවොත් ඊළඟ මේසන් බාස් හැදෙන්නේ කොහොමද?
இடையில் கைவிட்டு செல்லும் சந்தர்ப்பங்களை நாம் காண்கிறோம்.
එයා පිටිපස්සේ ගිහුවොත් එයා ලොකු බාස් වෙනවා.
இந்த தொழில் தகமைக்கான உரிய திட்டம் ஒன்று இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
පිටිපස්සේ ගියපු කෙනා මක බාස් වෙනවා. වැඩක් බාරගත්තාම වැඩේ කෙලවර කරනවද?
நிபுணத்துவம் பெற்ற, அனுபவம் உள்ள மற்றும் ஒழுக்கமுள்ள தொழிலாளர்களை நாம் உருவாக்க வேண்டும்.
ඕන තරම් තියෙන මග අත්හැරලා යනවා. ඇයි? එයාට වෘත්තීමය භාවයක් ගෙනල්ලා නැහැ මම කතා කරන්නේ.
அந்த கல்வி முறைமையை நாம் ஏற்படுத்த வேண்டும் அல்லவா?
ඒ නිපුණතාවය තියෙන අත්දැකීම තියෙන, ඒ විනය තියෙන, ඒ වෘත්තීමය භාවය තියෙන. එතන මේ අධ්‍යාපනය ගේන්න ඕනේ නැද්ද?
பாட விதானங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, அது தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
සියල්ල ඉගෙන ගන්න නවය වසර දක්වා මූලික සමාජ ක්‍රියාකාරකම්.
அனைத்து பாடவிதானங்களையும் ஒன்பதாம் தரம் வரை கற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பாக சமூக செயற்பாடுகள் தொடர்பில் கற்றுக்கொள்ளுங்கள். பதினோராம் தரத்தின் பின்னர் இந்த மாணவர்கள் பயணிக்க உள்ள பாதை என்ன? இன்று இருபத்தொன்பது வயதில் மாணவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இணைந்து இவர் பயணிக்க வேண்டிய பாதை என்னவென்பது தொடர்பில் தீர்மானிக்கின்றனர். எனவே பத்தாம் பதினோராம் தரத்தில் இந்த மாணவர் பயணிக்க வேண்டிய பாதையை தீர்மானிப்பதால் அதில் என்ன தவறு இருக்கிறது? தேவை என்றால் ஒன்பதாம் பதினோராம் தரத்தில் அவருக்கு அதனை மாற்றிக்கொள்ள முடியும். அதன் பின்னர் அவர் பன்னிரண்டு பதிமூன்றாம் தரத்துக்கு வருவார். ஒன்பதாம் பத்தாம் பதினோராம் பன்னிரெண்டாம் தரங்களில் தொடர்ச்சியாக ஒரு பாதையில் அந்த மாணவர் பயணிப்பார். எனவே அதுவே அந்த மாணவனின் பாதையாக இருக்கும். அதனை விடுத்து வரலாற்றை அழிப்பதாகவும் சமயத்தை அழிப்பதாகவும் சிலர் கூறுகின்றனர். அவர்கள் இவ்வாறு எதனை கூறுகின்றனர்? அடிப்படை விடயங்கள் அனைத்து மாணவர்களுக்கும் முதலில் கிடைக்கும். எனினும் அதற்கு மேலதிகமாக அந்த மாணவன் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்களை நாம் தீர்மானிக்க வேண்டும். அதற்கான ஒரு பாதை இருக்கிறது. அதற்கான பாதை பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் தரங்களில் இருக்கிறது.
தமது பிள்ளைகளுக்கு கல்வியில் இருக்கின்ற இறுதி சந்தர்ப்பம் உயர்தரம் என்று பெற்றோர்கள் சிந்திக்கின்றனர். எனவே அதற்கடுத்தபடியாக செல்கின்ற கல்வி மட்டத்தை நாம் உருவாக்க வேண்டும். தேசிய பல்கலைக்கழக கட்டமைப்பை போன்று இதனையும் உருவாக்க வேண்டும். குறிப்பாக தொழிற்பயிற்சி மத்திய நிலையங்கள் தொடர்பிலும் நாம் முக்கிய கவனம் செலுத்தியுள்ளோம். இன்று தொழிற்பயிற்சி மத்திய நிலையங்கள் என்பது இறுதியில் தெரிவு செய்யும் விடயமாக மாறியுள்ளது. மருத்துவ பீடம் செல்ல முடியாதவர்கள், பொறியியல் பீடம் செல்ல முடியாதவர்கள், அதேபோன்று வெளிநாடு மற்றும் தனியார் கல்வியை பெறவும் முடியாமல் போனவர்கள் இறுதியில் தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு செல்வோம் என்று தெரிவு செய்யும் இடமாக இது மாறியுள்ளது. எனவே அது இறுதியில் தெரிவு செய்யப்படும் ஒரு துறை அல்ல என்பதே எமது கொள்கை. அது அடிப்படை கல்வியாக அமைய வேண்டும். இரண்டாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டளவில் ஒரு மாவட்டத்தில் ஆக குறைந்தது இரண்டு தொழிற்பயிற்சி மத்திய நிலையங்களை உருவாக்குவோம்.
හතලිහක් හදනවා දෙදහස් තිස්තුන වෙනකොට. හොඳ ඒවා.
ஆசிரியர்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
මා දන්නවා මම කිසි කෙනෙකුට අපහාස කරන යථාර්ථය ඊමේල් එකක්
எனக்கு தெரியும், நான் எவரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. உண்மையை கூறுகிறேன். இமெயில் ஒன்றை அனுப்ப தெரியாதவர்கள், எஸ் எம் எஸ் ஒன்றை அனுப்ப தெரியாதவர்கள், வாட்ஸ்அப்பில் ஒரு தகவலை அனுப்ப தெரியாதவர்கள் உள்ளனர். எனவே அவரினால் எவ்வாறு ஓர் புதிய தலைமுறைக்காக பிள்ளையை உருவாக்க முடியும்? நவீன யுக மாணவர்களை எவ்வாறு உருவாக்க முடியும்? கடதாசிகளை நிரப்பி வீடுகளுக்கு சென்று கோடிட்டு அறிக்கைகளை மாத்திரம் வழங்குகின்றனர். இதன் மூலம் மாணவர்களை பாதிக்கப்படுகின்றனர். இந்த கல்வி முறைமையினால் மாணவர்களுக்கு நிம்மதி இல்லை, ஆசிரியர்களுக்கும் நிம்மதி இல்லை. எனவே ஆசிரியர்களுக்கு ஆக குறைந்தது ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை ஒரு வருடம் பயிற்சி அளிக்க வேண்டும். இந்த மனித வளத்தை முகாமைத்துவம் செய்யும் தேவை எமக்கு உள்ளது. அது பாடங்களை தெரிவு செய்யும் விடயங்களை போன்ற ஒன்றல்ல. இது கல்வி அமைச்சரின் வேலையும் அல்ல. இது எமது கல்வியலாளர்களின் வேலையாகும். அதற்கு நிபுணத்துவம் பெற்ற சிலர் உள்ளனர். இன்று அது அரசியல் மயமாகியுள்ளது. நான் இலங்கையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் வரலாற்றை நீக்கியதாக சிலர் கூறுகின்றனர். அதனை நீக்க வேண்டாம் என சிலர் கூறுவதை நான் கண்டேன். எதனை நீக்க வேண்டும், சேர்க்க வேண்டும் என்பது தொடர்பில் கல்வியலாளர்கள் தீர்மானிப்பர். அது அவர்களின் பொறுப்பு. நாம் இந்த பொறிமுறைக்கான கட்டமைப்பை உருவாக்குவோம். அது அரசியல் அதிகாரத்தின் பொறுப்பாகும். அந்த வரையறைக்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பது கல்வியலாளர்களின் பொறுப்பாகும்.
මස් පුරවන එක අධ්‍යාපන කාර්යභාරය.
புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு அனைவரது ஆதரவையும் ஜனாதிபதி இதன்போது கோரினார்.
මේක ආණ්ඩු මාරුවකින් මාරු වෙන්නෙත් නෑ හොඳේ හරි. කමක් නෑ.
அரசாங்கம் மாறும்போது இது மாறாது. ஆட்சி மாறும்போது இது சீர்குலையும் ஒரு விடயம் அல்ல. இதனை நீண்ட காலத்துக்கு முன்னகர்த்த வேண்டும். இந்த மறுசீரமைப்பை நாம் மேற்கொள்வோம். ஏனைய விடயங்களுக்கு நாம் விவாதிப்போம். ஏனைய விடயங்களுக்கு சண்டையிட்டுக் கொள்வோம். எனினும் இந்த விடயத்தில் நாம் அனைவரும் ஓரிடத்துக்கு வருவோம். ஏனெனில் கிராமிய பாடசாலை ஒன்று தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் போது அதனை சீர்குலைக்க பலரும் முன்வரலாம். எனவே அதனை சீர்குலைக்க வேண்டாம். அந்த தீர்மானத்தை எடுக்க நாம் அனைவரும் பங்காளர்களாகுவோம். ஆகவே பாடசாலை கட்டமைப்பை மீண்டும் நவீனமயப்படுத்த இந்த மறுசீரமைப்புக்கு ஆதரவு வழங்குங்கள். அனைத்து மாணவர்களுக்கும் சிறந்த கல்வியை நாம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். தேசிய பாடசாலை மற்றும் மாகாண பாடசாலை என பிரிந்து செல்கின்ற கல்வியின் வீழ்ச்சிக்கு காரணம் என்ற கருத்தாடல் முன்வைக்கப்பட்டது. தற்போது அதில் எம்மால் தலையிட முடியாது. அது ஒரு பரந்துபட்ட விடயம். எனினும் அது தொடர்பில் கலந்துரையாடுவோம். ஏனெனில் கல்வியில் தேசிய கல்வி, பிரதேச கல்வி என்ற ஒன்று இல்லை. பெரிய வீதி, சிறிய வீதி, சிறிய ஓடை, பெரிய ஓடை இருக்கின்றன.
அவ்வாறு கல்வியில் பிரிவுகளை ஏற்படுத்த வேண்டுமா? எனவே சமூகத்தில் நாம் மறுசீரமைப்புகளை மேற்கொள்வோம். அதற்காக நாம் தற்போது தலையிட்டுள்ளோம். அதற்கு அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கிறேன். நன்றி.
දායකත්ව සපයන්න කියන ඉල්ලීම කරමින් මම නතර වෙනවා. බොහොම ස්තුතියි.